வணக்கம், என் பெயர் ஆ கீர்த்தேஷ். நான் நான்காம் ஆண்டு மாணவன். திருக்குறளும் பொருளும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானறியும் தேவத்துள் வைக்கப்படும். உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறி நின்று வாழ்கின்றவன் வானுலகத்தில் உள்ள தெய்வத்தோடு சேர்த்து மதிக்கப்படுவான். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒரு துறையை சார்ந்து இருக்கும் எண்ணம் கொண்டவர்கள் அத்துறையில் பிறர் புகழும்படியாக சிறந்து விளங்க வேண்டும். இல்லையேல் அத்துறையில் ஈடுபடாதிருத்தல் நல்லது. புகழ்பட வாழாதார் மன்னவர் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாமே நொந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரே நொந்து கொள்வதால் பயனில்லை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எந்த அளவிற்கு தோன்றுகின்றோமோ அந்த அளவிற்கு நீர் மணற்கேணியில் ஊறும். அதே போல எந்த அளவிற்கு கல்வி கற்கின்றோமோ அந்த அளவிற்கு அறிவு வளரும். அன்பிற்கும் உண்டோ அடுக்குந்தா ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிற்கும் அடைத்து வைக்கும் தாள் உண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். நன்றி.